இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி குருஜி நம்மளோட பதிவுல. பொதுவா நம்ம பெரியவங்க நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இந்த லக்ஷ்மி கலாட்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி கலாட்சியம் நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு என்ன குருஜி?
இப்படியே வந்து கட்டிட்டு மாலை மாதிரி தயார் பண்ணிக்கணும். அதை மாலை மாதிரி தயார், பெரிய விலை கிடையாது, நம்ம வச்சு கட்டிட்டு பண்ணி.
ம். ரொம்ப சூப்பரா இருந்தது குருஜி. ஆக்சுவலா இதுக்கு கண்டிப்பா நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி குருஜி நம்மளோட பதிவுல. பொதுவா நம்ம பெரியவங்க நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இந்த லக்ஷ்மி கலாட்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி கலாட்சியம் நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு என்ன குருஜி பண்ணணும்?
லட்சுமி கடாட்சம் கிடைச்சா குடும்பத்துக்கு நல்லது, பணம் வரவு, செல்வங்கள், மற்ற காரியங்கள் எல்லாமே ரொம்ப நல்லது தான். அந்த லட்சுமி கடாட்சம் கிடைக்கிறதுக்கு நிறைய வீடியோ பண்ணிட்டேன் நான். புதுசாக வேணா ஒரு விஷயம் சொல்லலாம், ஒரு வழக்கத்தில் இருக்கிற ஒரு முறையை சொல்லலாம். கொஞ்சம் அபூர்வமானது தான் இது, இப்போ விசேஷமானது இது. எப்படின்னா, இந்த தர்பை புல்லுன்னு இருக்கு இல்லையா, அந்த நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும் தர்ப புல்லு.
ம்.
அந்த தர்ப புல்லை வாங்கி அதோடைய முனையை மட்டும் ஒரு ஒரு பத்து புல்லை ஒன்றா சேர்த்து முனையை மட்டும் ஒரு ஆள் காட்டி விரல் அளவுக்கு கட் பண்ணிடணும்.
ம். பத்து புல்லு.
பத்து புல்லை மொ முனையை ஒன்று சேர்க்கணும், பேக் சைடை சேர்க்கணும்.
ம்.
எப்படி தொடப்பம் இருக்குன்னா தொடப்பத்துக்கு முனை இருக்கும், கை பிடிக்கிற இடம் கனமாக இருக்கும், அது அப்படியே கம்மியாகி இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி தர்ப புல்லுலையும் அப்படிதான் போகும், முனை வந்து ஷார்ப்பாக அப்படி போய் நிற்கும்.
ம்.
அந்த ஷார்ப்பெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு பத்து புல்லு இல்லைன்னா ஒரு எட்டு புல்லை வச்சுட்டு ஒரு ஆள் விரல் க அளவுக்கு நீட்டு வச்சு கட் பண்ணிடணும்.
ம். ம். ம்.
இது மாதிரி நிறைய சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுட்டு அதையும் இந்த பஞ்சு திரியில குண்டு திரின்னு சொல்லுவாங்க, பூ திரின்னு சொல்லுவாங்க.
ம்.
குண்டா பஞ்சியை வந்து குண்டாக்கி பூ திரின்னு பேர், அதுக்கு பேர் குண்டு திரின்னு சொல்லுவாங்க, பூ திரின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணணும், இந்த தர்ப புல்லை வந்து பூ கட்டுற மாதிரி ரெண்டு சைடு வச்சு ஒரு கட்டு கட்டிக்கணும்.
ம்.
அடுத்தது எப்படி வந்து சாமந்தியும் இன்னொரு பூவும், இல்லை சம்மங்கியும் இன்னொரு பூவையும் இது மாதிரி மாற்றி மாற்றி கட்டுவாங்க தெரியுமா? கதம்புன்னு சொல்ற பூ பாருங்க, வேற வேற பூவா இருக்கும்.
தெரியும், தெரியும், தெரியும். மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி கட்டுவாங்க.
அது மாதிரி தர்ப புல்ல பூ மாதிரி முதல்ல ஒரு செட்டப்பு. அடுத்தது வந்து இந்த ப திரி சொன்னேன், குண்டு திரி, பஞ்சு திரி.
ம்.
அது வந்து குண்டு திரின்னு சொல்லுவாங்க. அது நாலஞ்சு பேர் இருக்குது. அது அந்த திரியை வச்சு அடுத்தது கட்டிக்கணும். அடுத்தது தர்ப புல்லு, அடுத்தது பஞ்சு திரி. இப்படியே வந்து கட்டிட்டு மாலை மாதிரி தயார் பண்ணிக்கணும். அதை மாலை மாதிரி தயார் பண்ணிட்டு இதை வீட்டில் சுவாமி படங்களுக்கு பூஜையில போட்டுட்டு பூஜை பண்ணோம்னாலும் லட்சுமி கடாட்சம் பெருகும்.
ம். ஓஹோ! இதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட நாள் இருக்கா?
அதெல்லாம் கிடையாது. இது நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல, செவ்வாய்க்கிழமைகள்ல, நல்ல நாட்கள்ல அந்த மாதிரி கட்டி பூ மாலை மாதிரி போட்டு கும்பிட்டோம்னா நல்ல பலன் கிடைக்கும். அது மாதிரி வீட்டு வாசல்ல அதை போடலாம். அந்த மாதிரி தர்ப குண்டு திரி அதே மாதிரிதான் தர்ப கட்டிக்கணும்.
ம். இந்த மா இல தோரணம் மாரி போட்டு.
அடுத்தது வந்து அந்த குண்டு திரி, குண்டு திரின்ற மாதிரி பஞ்சிலேயே குண்டு திரி அப்படின்னு பூ திரின்னு சொல்லுவாங்க.
குண்டு தெரியும். ம்.
அதை அது அது மாதிரி பேரும் உண்டு. இது மாதிரி மாற்றி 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 கட்டிட்டு எவ்வளோ தூரம் வருதோ வச்சு நம்ம வீட்டுடைய வாசல்ல கட்டி விட்டுடலாம். சாமிக்கும் போ கட்டி விடலாம். ஃபோட்டோங்களுக்கு போட்டு பூஜை பண்ணாலும் லட்சுமி கடாட்சியும் பெருகும்.
ஓ!
ஆமா, அவ்வளோதான்.
அவ்வளவுதானா இது பண்றது?
இது ரொம்ப சிம்பிள். இது எல்லாமே நமக்கு பஞ்சு திரி, இதுலயே இந்த குண்டு திரி நம்ம நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், தர்பையும் கிடைக்கும்.
தானே.
வாங்கிட்டு அது ஒன்றும் பெரிய விலை கிடையாது. நம்ம வச்சு கட்டிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஐயோ, ரொம்ப சூப்பரா இருந்தது குருஜி. ஆக்சுவலா இதுக்கு கண்டிப்பா நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.